மாற்றத்திற்கு அதே போல் இந்த தேர்தல் முறை இது சம்பந்தமாக நான் ஜனாதிபதியிடத்திலே அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் நடந்த பொழுது நான் சொன்னேன், இந்த முறை ஒரு பிழையான முறை. இந்த முறையினால் எந்த ஒரு கட்சியாலும் அல்லது எந்த ஒரு சபையையும் சரியாக அமைக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை வரும் என்று சொன்ன பொழுது ஜனாதிபதி அவர்கள் கூட அப்படி என்றால் இதை மாற்றுவோமா என்று கூட கேட்டார். என்றாலும் அவருக்கு பக்கத்தில் இருந்த உங்களுடைய ஒரு அமைச்சர் சொன்னார், இல்லை இல்லை, இப்போ காலம் போதாது, மாற்ற முடியாது என்று. அவ்வாறான ஒரு பெரிய காலம் இதற்கு தேவை இருக்கவில்லை. அன்றைய நாளிலே ஒரே நாளிலே அந்த பேப்பரிலே மாற்றத்தை செய்து பழைய முறை மூலம் செய்திருந்தால் இன்று மந்திரிமாருக்கு விலை பேச வேண்டிய ஒரு தேவைப்பாடு வந்திருக்காது. வென்ற கட்சிகள் ஆட்சி அமைத்திருக்கலாம். அதனால் ஒரு பிரதேசங்களிலே ஒரு நல்ல ஆட்சியை எந்தெந்த மக்கள் விரும்பிய முறையிலே பெற்றுக் கொடுத்திருக்கலாம். இன்று வென்றவர்களும் ஆட்சி அமைக்க முடியாமல் அதே போல பல வகையான கருத்துக்கள், பல வகையான பேச்சுவார்த்தைகள், அதாவது ஒவ்வொரு தலைக்கும் நான் கேள்விப்பட்டேன், கல்பட்டியிலே ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கு இருபத்தஞ்சு லட்சம் தருவேன் என்று ஒரு ஆளுங்கட்சி சார்பான ஒருவர் பேரம் பேசுவதாக சபை அமைப்பதற்காக ஒரு தலைக்கு இருபத்தஞ்சு லட்சம் மினிமம் என்று நான் கேள்விப்படுவேன். இதெல்லாம் இது ஒரு நல்ல அறிகுறி அல்ல. எனவே இந்த முறையிலே மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று இந்த அரசாங்கத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். நீங்கள் அவ்வாறு கொண்டு வராவிட்டால் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே கொண்டு வந்தால் நிச்சயமாக அந்த மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்பதையும் இந்த இடத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இலங்கையிலே யாழையாக இருக்கலாம், எங்கும் பாதைகள் இருக்கிறது. ஆனால் வன்னியில், அதாவது மன்னாரையும் புத்தளத்தை இணைக்கின்ற பாதை வடமாகாணத்திலே வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்கள் அதிகமாக பாவிக்கின்ற பாதை. அந்த பாதையை மாத்திரம் இழுத்து மூடுவது என்பது அது எந்த வகையிலே நியாயம் என்று நாங்கள் கேட்கிறோம். ஒரு பாதை இழுத்து நீதிமன்றத்திலே அட்டம சட்டமாதிபர் திணைக்களம் அவர்கள் போய் இந்த மாதிரியான பாதை இழுத்து மூடுவதற்கு ஆதரவாக சொல்லி பதினஞ்சு வருஷமாக நிலுவையில் இருந்த அந்த வழக்கை இந்த ஜனாதிபதி இந்த மன்னாரிலே சொல்லுகிறார், நாங்கள் கதைச்சு திறந்து விடுவோம் என்று சொல்லிவிட்டு வந்து ரெண்டு வாரத்திலே நீதிமன்றம் இவ்வாறான ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. இந்த தீர்ப்பு பிழையான தீர்ப்பு. ஏன் ஒரு நூறு வருஷம் பழமை வாய்ந்த ஒரு பாதையை, அதுவும் பீரோட் ஆர்டிஏக்கு சொந்தமான ஒரு பாதை, இது அம்பாந்தோட்டையில் இருந்தால் இழுத்து மூடியிருப்பார்களா என்று நான் கேட்கிறேன். அல்லது குருநாகலையில் இருந்தால் அதை இழுத்து மூடுவார்களா என்று நாங்கள் கேட்கிறோம். இது மன்னாரிலே இருப்பதனால், அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்கள் சிறுபான்மை மக்களாக இருப்பதனால் தான் நீதி, அதாவது சட்டமா அதிபர் திணைக்களம் அதற்கு உடன்பட்டு இந்த பாதையை இழுத்து மூடியிருக்கிறார். இந்த தீர்ப்பு பிழையான தீர்ப்பு. அது மாத்திரமல்ல, இன்று தெரியும் உங்களுக்கு எதிர்கட்சிக்காரர்கள் எல்லாம் சட்டமா அதிபர் திணைக்களம் பழைய பழைய பத்து வருஷ இருபது வருஷ கேஸ்களை எல்லாம் முன்னு கொண்டு வந்து அவர்களை சிறையிலே போடுகிறார்கள். அவ்வாறு தேடி தேடி சட்டமா அதிபர் திணைக்களம் கேஸ்களை எடுத்து இந்த வேலைகளை செய்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு முக்கியத்துவமாக இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வருகின்ற பொழுது, மன்னாரிலிருந்து வருகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் மிச்சப்படுகிறது. நூறு கிலோமீட்டர் மிச்சப்படுகின்ற ஒரு பாதையை விலங்குகளுக்காக வேண்டி இழுத்து மூடுகின்றோம் என்ற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்று மக்களுடைய எதிர்பார்ப்பு நூறு வீதம் நாசமாக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியுடைய வார்த்தை பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய வார்த்தை பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வாக்களித்த மக்கள் இன்று வேதனையோடு இருக்கிறார்கள். எனவேதான் உங்களிடத்திலே நாங்கள் சொல்லுகிறோம், இது சம்பந்தமாக மீள மூன்று பேர் கொண்ட நீதிபதிகள் தீர்ப்பை கொடுத்திருப்பதனால் ஒரு அஞ்சு பேர் கொண்ட நீதிபதிகளை நியமித்து இந்த வழக்கு மீண்டும் பரிசீலிக்கப்பட வேண்டும். இது வெறும் இந்த மக்களுக்கு நியாயம் பெறப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும். தனி நாடு கேட்டு போராடிய நாடு இந்த நாடு. இந்த நாட்டிலே சிங்கள பேரினவாதிகளோடு வாழ முடியாது என்று தமிழீழம் தாருங்கள் என்று இந்த நாட்டிலே ஒரு இனம் போராடியது. சைனட் வில்லைகளை கட்டிக்கொண்டு போராடியது. ஒரு மண்ணுக்கான போராட்டம். அவ்வாறு இந்த நாட்டிலே நடந்த வரலாறு இருக்கிறது. முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களும் கொல்லப்பட்டார்கள், சிங்கள மக்களும் கொல்லப்பட்டார்கள், இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டார்கள், சாதாரண மக்களும் கொல்லப்பட்டார்கள். அப்பாவி என்னை போன்ற ஒரு லட்சம் முஸ்லிம்கள் அகதிகளாக்கப்பட்டார்கள். அவ்வாறான ஒரு வரலாறு இந்த நாட்டிலே இருக்கிறது. இதையெல்லாம் மறந்து நீங்கள் இன்று பாராளுமன்றத்திலே பேசலாம். ஆனால் மக்களுடைய வேதனையும் சோதனையும் கஷ்டமும் துன்பமும் உள்ளங்களிலே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பாதை மன்னாரையும் அல்லது வடமாகாணத்தையும் தெற்கையும் அதாவது புத்தளத்தையும் இணைக்கின்ற பாதை என்பதனால் தான் இது இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இந்த பாதை நான் ஏற்கனவே சொன்னது போல தென்பகுதியில் இருந்திருந்தால் ஒரு நாளும் எந்த ஒரு நீதிபதியோ நீதிமன்றமோ சட்டமாதிபர் திணைக்களமோ இந்த பாதையை இழுத்து மூடுவதற்கு உதவி செய்திருக்க மாட்டார்கள். எனவே வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த சபையிலே அங்கு வாழ்கின்ற பல லட்சம் மக்களுக்கு செய்த ஒரு பெரிய அநியாயமாக நாங்கள் இந்த சபையிலே சொல்லிக்காட்ட விரும்புகின்றேன். எனவே இந்த பாதை விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று உரிய அமைச்சரிடத்திலும் ஜனாதிபதியிடத்திலும் பிரதமரிடத்திலும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.